ஓப்பனே வந்துடும்.
தலைவர்கள் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திருமதி சோனியா அம்மையார் அவர்களையோ
ஆடியோ வரலையா? ரீஸ்டார்ட் பண்ணேன், அவ்வளோதான். பேக் ரீஸ்டார்ட் பண்ணிட்டு மறுபடியும் வந்துடும்.
அல்லது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களையோ இல்லை அல்லது திரு ராகுல் காந்தி அவர்களையோ அழைக்கவில்லை.
வந்துடும். 3 0
அதற்கு மாறாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே பல்வேறு ஊழல் வழக்குகள் நிறைந்த ஆட்சியாக இருக்கின்றது.
விட்டுருங்க. 300 601 வந்துடும்.
அதையெல்லாம் மறைப்பதற்காகவும் மத்தியிலே ஆளுகின்ற ஆட்சியினுடைய தயவு வேண்டும் என்ற காரணத்தினாலே மத்தியில் இருக்கின்ற ஆட்சியாளர் அழைத்து மறைந்த திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா நாணய வெளியீட்டு விழாவிலே அவர் மூலமாக வெளியிட செய்திருக்கிறார்கள். இதை சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கோபம் வருகின்றது, பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த தலைவர்களுக்கும் கோபம் வருகின்றது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சி.
வந்துருச்சா? வந்துடும்.
அப்படி அங்கம் வகிக்கின்ற கட்சியை நிராகரித்து விட்டு புதிதாக
வரலையே.